கரூர் மாவட்டம் குளித்தலை தந்தை பெரியார் காவிரி பாலத்தில் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் பணத்தை திருடிக் கொண்டு ஆண் காவலருடன் தப்பி சென்ற பெண்ணை போலீசார் பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள கருங்களாப்பள்ளியை சேர்ந்தவர் சதீஷ். இவர் செல்போனில் பெண் ஒருவருடன் அறிமுகமாகி பழகி வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று குளித்தலை சுங்ககேட் பகுதியில் இருவரும் சந்தித்துக் கொண்டுள்ளனர். அங்குள்ள லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கி இருவரும் மதுபோதையில் உல்லாசமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது சதீஷ் மதுபோதையில் இருந்தபோது பாக்கெட்டில் வைத்திருந்த இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த பெண் மற்றொரு ஆண் நண்பருடன் பல்சர் பைக்கில் தப்பி சென்றுள்ளார். இதை அறிந்து சதீஷ் பைக்கில் பின்தொடர்ந்து விரட்டி சென்று குளித்தலையிலிருந்து முசிறி செல்லும் தந்தை பெரியார் காவிரி பாலம் நடுவழியில் இருவரையும் வழிமறித்துள்ளார். தனது பணத்தை திரும்ப கேட்டபோது அந்த பெண்ணுடன் இருந்த ஆண் நண்பர் தான் ஜீயபுரம் போலீஸ் என கூறியுள்ளார். சுதாரித்துக் கொண்ட சதீஷ் இருவரையும் பிடித்து குளித்தலை போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குளித்தலை இன்ஸ்பெக்டர் கருணாகரன் பாலத்தில் ரகளையில் ஈடுபட்ட அந்த பெண்ணையும் அவருடன் வந்த ஜீயபுரம் காவல் நிலையத்தில் பணிபுரியும் பிரசாந்த் என்ற காவலரையும் ஆட்டோவில் ஏற்றி குளித்தலை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். விசாரணை நடத்திய பின்னர் இருவரையும் விடுவித்தனர். மேலும் இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சதீஷ் தனது பணத்தை திருடி சென்றதாக அப்பெண் மீது குளித்தலை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவத்தால் குளித்தலை தந்தை பெரியார் காவிரி பாலத்தின் இருபுறங்களிலும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வெட்டவெளியில் நடந்த இந்த சம்பவம் அனைவரையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது.